Hi friends, welcome to our channel Kalam Streams Achievers. நம்ம January மந்த்க்கான current affairs பார்க்கலாம். முக்கிய தினங்கள். January 1 DRDO நிறுவன தினம். சமீபத்தில் DRDO தனது 66வது நிறுவன தினத்தை January 1, 2024ஆம் ஆண்டு அன்று கொண்டாடியது. இது பாதுகாப்பு அமைச்சகத்தின் ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டு பிரிவு. அதாவது டிஆர்டிஓனா என்ன அப்படின்னா பாதுகாப்பு அமைச்சகத்துடைய ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டு பிரிவு தான் வந்து நமக்கு DRDO. இது 1958இல் உருவாக்கப்பட்டது. January 4 உலக பிரைலி தினம். ஸோ அந்த எழுத்துலேயே இருக்கும் பிரைலி, ஒரு எழுத்து, ரெண்டு எழுத்து, மூன்று எழுத்து, நான்கு எழுத்து. ஸோ 4ஆம் தேதி ஞாபகம் வச்சுக்கோங்க. பார்வையற்றவர்கள் பிரைலியை அணுகுவதற்கான உரிமையை அங்கீகரிப்பதற்காக ஆண்டுதோறும் January 4 அன்று உலக பிரைலி தினம் அனுசரிக்கப்படுகிறது. பிரைலியை கண்டுபிடித்த லூயிஸ் பிரைலியுடைய பிறந்தநாளை நினைவு கூறும் வகையில் அனுசரிக்கப்படுகிறது. பிரைலி என்பது பார்வையற்றவர்களால் பயன்படுத்தப்படும் ஒரு தொட்டுணரக்கூடிய எழுத்து முறை ஆகும். January 3 பிஸ்ஸின் 77வது நிறுவன தினம் தான் வந்து நமக்கு கொண்டாடப்படுது. எப்போ அப்படின்னா January 3ஆம் தேதி. இந்திய தர நிர்ணய நிறுவனம் பிஸ், அதாவது நீங்கள் 10th geography நல்லா படிச்சிருந்தீங்க அப்படின்னா இந்த இது நமக்கு தெரியும். ஏன்னா இதோடைய ப்ரீஃப் எக்ஸ்ப்ளனேஷன் எல்லாமே நமக்கு 10th geography லெசனில் கொடுத்துருப்பாங்க. இந்திய தர நிர்ணய நிறுவனம் தான் வந்து BIS business சொல்லக்கூடியது. இது இந்தியாவின் முதன்மை தேசிய தரநிலை நிறுவனம் ஆகும், அதாவது அமைப்பாகும். இது நுகர்வோர் விவரங்கள், உணவு மற்றும் பொது விநியோக அமைச்சகத்தின் கீழ் செயல்படும் ஒரு சட்டப்பூர்வ அமைப்பு. இது ரொம்ப முக்கியம். பஸ் என்பது ஒரு சட்டப்பூர்வ அமைப்பு அப்படின்னு சொல்லிட்டு கொடுப்பாங்க. இல்லை கூற்று காரணம்ல கேட்கும்போது, கரண்ட் அஃபேர்ஸ் கொஞ்சம் ரஃபாக கேட்கும்போது எப்படி கேட்பாங்கன்னா அரசியலமைப்பு சார்ந்த நிறுவனம், இந்த மாதிரி என்ன பண்ணிடலாம், கொஷினை வந்து மாற்றி விட்டுடலாம். அப்போ இது ஒரு சட்டப்பூர்வ அமைப்பு அப்படின்றத நம்ம நோட் பண்ணிக்கணும். அடுத்தது January 9 பிரவாசிய பாரதிய திவாஸ். இது வந்து ஆல்ரெடி வந்து நமக்கு எக்ஸாமில் வந்து கேட்டிருக்காங்க. January 9ஆம் தேதி கொண்டாடப்படுறது. ஸோ இது ரொம்ப முக்கியமானது. பிரவாசி பாரதிய திவாஸ் என்று அழைக்கப்படும் வெளிநாள் வாழ் இந்தியர், NRI அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. நான் ரெசிடென்ட் இந்தியன். இது வந்து நீங்கள் அந்த சிவிக்ஸ் சொல்கிறோம் இல்லையா, குடிமையியல், அதை தெளிவாக படிச்சிருந்தீங்கன்னா தெரியும். NRI பற்றி அதிலே டீட்டெயில்ஸ் வந்து உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க. இந்தியாவின் வளர்ச்சிக்கு வெளிநாடு வாழ் இந்திய சமூகத்தின் பங்களிப்பு மற்றும் சாதனைகளை குறிக்கும் வகையில் January 9 அன்று கொண்டாடப்படுகிறது. மகாத்மா காந்தி 1915இல் தென்னாப்பிரிக்காவிலிருந்து இந்தியாவுக்கு திரும்பியதை மிக நினைவு கூறும் வகையில் இந்த நாள் கொண்டாடப்படுது. எந்த நாள் அப்படின்னா பிரவாசி பாரதிய திவாஸ் வந்து கொண்டாடப்படுதுன்னு கொடுத்துருக்காங்க. இந்த நாள் முதன் முதல்ல 2003இல் கொண்டாடப்பட்டது. ஸோ அப்போ பிரவாசி பாரதிய திவாஸ் எப்போ இருந்து கொண்டாடப்படுது அப்படின்னா 2003லேருந்து கொண்டாடப்படுது. அடுத்தது January 10லேருந்து 18 வரைக்கும் ஒரு வாரம் வந்து கடைபிடிக்கப்படுது. அது என்னன்னு பார்க்கலாம். புத்தொழில் இந்தியா புதுமை கண்டுபிடிப்பு வாரம். நாட்டின் புத்தொழில் நிறுவனங்கள், தொழில் முனைவோர், முதலீட்டாளர்கள், கொள்கை வகுப்போர் மற்றும் சம்பந்தப்பட்ட பிற தரப்பினரை ஒருங்கிணைக்கும் நோக்கத்துடன் வர்த்தக மற்றும் தொழில்துறை அமைச்சகத்தின் கீழ் செயல்படும் தொழில் மற்றும் உள்நாட்டு வர்த்தக மேம்பாட்டுத்துறை, அதாவது DPIIT 2024 ஜனவரி 10 முதல் 18 வரை புத்தொழில் இந்தியா புதுமை கண்டுபிடிப்பு வாரம் 2024 என்ற ஒரு வார தொடர் நிகழ்ச்சிக்கு ஏற்பாடு செய்துள்ளது. இந்திய புத்தொழில் சூழல் மற்றும் தேசிய புத்தொழில் தினம் 2024 ஜனவரி 16 அன்று கொண்டாடப்படுகிறது. ஸோ எந்த தினத்தில் கொண்டாடப்படுதுன்றது முக்கியம். வாரம் வந்து ஜனவரி 10லேருந்து 18 வரைக்கும் கொண்டாடுறாங்க. ஸோ அது எந்த நாள் அப்படின்னா ஜனவரி 16 கொண்டாடப்படுது. ஜனவரி 12 தேசிய இளைஞர் தினம். ஜனவரி 12 1863 அன்று கொல்கத்தாவில் பிறந்த சுவாமி விவேகானந்தர் பிறந்தநாளை நினைவு கூறும் வகையில் ஒவ்வொரு ஆண்டும் ஜனவரி 12 அன்று இந்தியாவில் தேசிய இளைஞர் தினம் அனுசரிக்கப்படுகிறது. விவேகானந்தர் 1893 சிகாகோவில் உலக மதங்களின் பாராளுமன்றத்தின் தனது புகழ் பெற்ற அந்த உரையை வந்து ஆற்றினார். இந்த 2024 தேசிய இளைஞர் தினத்துக்கான ஒரு கருத்துரு என்னன்னு பார்த்தோம்னா விக்ஷித் யுவ விக்ஷித் பாரத் அப்படின்றது தான் வந்து இதுக்கான கருத்துரு. ஜனவரி 15 76வது இராணுவ தினம். ஸோ வந்து ஜனவரி 15 வந்து நம்மளுக்கு இராணுவ தினமாக கொண்டாடப்பட்டுட்டு வருது இல்லையா? ஸோ இது 76வது இராணுவ தினம் வந்து கொண்டாடப்படுது. இது எந்த மந்த்துக்கானது அப்படின்னா ஜனவரி மந்த்துக்கானது, 2024க்கானது. ஓகேங்களா? ஸோ பார்க்கலாம். நாட்டுக்காக உயிர் தியாகம் செய்த இராணுவ வீரர்கள் மற்றும் அனைத்து வீரர்களையும் நினைவு கூறும் வகையில் ஒவ்வொரு ஆண்டும் ஜனவரி 15ஆம் தேதி இந்தியாவில் இராணுவ தினமாக கொண்டாடப்படுகிறது. 1949ஆம் ஆண்டு இதே நாளில்தான் ஃபீல்டு மார்ஷல் கோதண்டேரா எம் கரியப்பா சுதந்திர இந்தியாவின் முதல் இந்திய தளபதியாக பதவியேற்றார். ஸோ அப்போ சுதந்திர இந்தியாவின் முதல் இந்திய தளபதி யார் அப்படின்னா ஃபீல்டு மார்ஷல். இது வந்து அவருக்கு கொடுக்கக்கூடிய முன்பெயர். ஸோ கோதண்டேரா எம் கரியப்பா அவர்கள் தான் வந்து ஃபஸ்ட்டு. ஸோ அந்த நாளில் தான் பதவியேற்றிருக்காரு அப்படின்றத கொடுத்துருக்காங்க நமக்கு. ஜனவரி 23 சுபாஷ் சந்திரபோஸுடைய 127வது பிறந்த நாள். நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸின் 127வது பிறந்த நாள் ஜனவரி 23ஆம் தேதி கொண்டாடப்பட்டது. இது தேசிய வலிமை தினமாக அனுசரிக்கப்படுகிறது. இப்போ தேசிய இளைஞர் தினம்ன்றது நமக்கு புக்கில் இருக்கும், நிறைய பேர் நல்லா படிச்சிருப்பீங்க. தேசிய வலிமை தினம் அப்படின்றது நமக்கு சுபாஷ் சந்திரபோஸுடைய பிறந்தநாள் தினம் ஜனவரி 23ன்றது தெரியாது. ஸோ நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அச்சமின்மை மற்றும் தேசபக்தியை குறிப்பாக இளைஞர்களிடையே சவால்களை எதிர்கொண்டு வலுவாக நிற்க அவர்களை ஊக்குவிப்பதை இது நோக்கமாக கொண்டது. ஸோ அப்போ தேசிய வலிமை தினம் எப்போ கொண்டாடப்படுது அப்படின்னா ஜனவரி 23. ஜனவரி 24 தேசிய பெண் குழந்தைகள் தினம். பெண் குழந்தையை மதிக்கும் நேர்மறையான சூழலை உருவாக்கும் நோக்கத்துடன் ஒவ்வொரு ஆண்டும் ஜனவரி 24 தேசிய பெண் குழந்தைகள் தினம் கொண்டாடப்படுகிறது. அப்போ தேசிய பெண் குழந்தைகள் தினம் எப்போ கொண்டாடப்படுது அப்படின்னா ஜனவரி 24. இந்த தினம் முதன் முதல்ல 2008 பெண்கள் மற்றும் குழந்தைகள் மேம்பாட்டு அமைச்சகத்தால் அனுசரிக்கப்பட்டது. ஸோ எப்போ இருந்து கொண்டாடிட்டு இருக்கோம் அப்படின்னா 2008லேருந்து கொண்டாடிட்டு இருக்கோம். அடுத்து ஜனவரி 24 சர்வதேச கல்வி தினம். அதாவது பெண் குழந்தைகள் தினமும் அன்றைக்கி தான் அனுசரிக்கப்படுது, கல்வி தினமும் அப்போது தான் அனுசரிக்கப்படுது. இதில் நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா பெண் குழந்தைகள் மற்றும் கல்வி, அதாவது பெண் குழந்தைகளுக்கு கல்வி ரொம்ப அவசியம். ஸோ ரெண்டும் ஒரே நாளில் இருக்குது அப்படின்ற மாதிரி நம்ம ஞாபகம் வச்சுக்கலாம். ஓகேங்களா?
சர்வதேச கல்வி தினம் பற்றி பார்க்கலாம். சர்வதேச கல்வி தினம் ஒவ்வொரு ஆண்டும் ஜனவரி 24 அன்று வந்து அனுசரிக்கப்படுகிறது. 2023ஆம் ஆண்டிற்கான கருப்பொருள் லேர்னிங் ஃபார் லாஸ்டிங் பீஸ் என்பதாகும். ஸோ அப்போ 2023ஆம் ஆண்டு நம்ம கடைபிடிச்சோம், அதுக்கான இதுதான் வந்து நமக்கு கொடுத்துருப்பாங்க. ஐக்கிய நாடு பொது சபை UNGA நிறைவேற்றிய தீர்மானத்தின் அடிப்படையில் 2019 ஜனவரி 24 அன்று முதல் இது வந்து கடைபிடிக்கப்படுது. அப்போ சர்வதேச கல்வி தினம் வந்து 2019லேருந்து தான் நம்ம வந்து என்ன பண்ணிட்டு இருக்கோம், கொண்டாடிட்டு இருக்கோம். இப்போ பிரவாசி பாரதிய தினம்னா அது எந்த ஆண்டு? இப்போ பெண்கள் தினம் கொண்டாடுறோம் அப்படின்னா அது 2008லேருந்து கொண்டாடுறோம். சர்வதேச கல்வி தினம்ன்றது 2019லேருந்து கொண்டாடுறோம். இந்த மாதிரி டேட்டாஸ் வந்து ரொம்ப முக்கியமானது. அடுத்து ஜனவரி 24 உத்தரப்பிரதேச மாநில தினம். உத்தரப்பிரதேச மாநில தினம் ஒவ்வொரு ஆண்டும் ஜனவரி 24 அன்று கொண்டாடப்படுகிறது. ஸோ பெண் கல்வி தினம் அன்றைக்கி தான் எதுவுமே என்ன பண்ணுறாங்க அப்படின்னா கொண்டாடுறாங்க. சாரி, கல்விகள் தினம், பெண் குழந்தைகள் தினமும் கல்வி தினம் அன்னைக்கு தான் வந்து உத்தரப்பிரதேச மாநில தினமும். ஐக்கிய மாகாணம் ஜனவரி 24 1950 அன்று உத்தரப்பிரதேசம் என பெயர் மாற்றம் பட்டது. அப்போ வந்து உத்தரப்பிரதேசத்துடைய முதல் பெயர் வந்து ஐக்கிய மாகாணம், அதில் வந்து பெயர் மாற்றம் செய்யப்பட்ட தினம் தான் அன்னைக்கு. உத்தரப்பிரதேச அரசு ஜனவரி 24 உத்தரப்பிரதேச நிறுவன தினமாக மே 2017 அறிவிச்சிருக்காங்க. ஸோ எப்போ அறிவிச்சிருக்காங்க அப்படின்னா 2017. ஜனவரி 25 13வது தேசிய வாக்காளர் தினம். ஸோ தேசிய வாக்காளர் தினம் வந்து ஜனவரி 25. இது நீங்கள் பாலிடிக்ஸ்லேயே தெளிவாக படிச்சிருப்பீங்க. அது இல்லாமல் நமக்கு ஜனவரி 25 வந்து நமக்கு தேசிய சுற்றுலா தினம். ஸோ தேசிய வாக்காளர் தினம் மற்றும் தேசிய சுற்றுலா தினம் ரெண்டுமே வந்து நமக்கு 25 தான் கொண்டாடப்படுது. ஸோ தேசிய வாக்காளர் தினம் நீங்கள் பாலிடிக்ஸில் படிச்சிருப்பீங்க, ஈஸியாக இருக்கும். தேசிய சுற்றுலா தினம் வந்து 25 வயசு ஆயிடுச்சுன்னா மோஸ்ட்லி என்ன பண்ணுவாங்க, அங்கங்கே வந்து சுற்றுலா போகணுன்னு ஆசைப்படுவாங்க, ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? ஸோ அடுத்து தேசிய வாக்காளர் தினம் ஞாபகம் வச்சுக்கலாம். புதிய வாக்காளர்கள் சேர்க்கையை ஊக்குவிக்கவும் எளிதாக்கவும் அதிகரிக்கவும் ஒவ்வொரு ஆண்டும் ஜனவரி 25 அன்று தேசிய வாக்காளர் தினம் கொண்டாடப்படுது. 2011ஆம் ஆண்டு முதல் இந்திய தேர்தல் ஆணையத்தால் இந்த தினம் வந்து அனுசரிக்கப்படுகிறது. ஜனவரி 25 1950 இந்திய தேசிய தேர்தல் ஆணையம், சாரி இந்திய தேர்தல் ஆணையம் ECIன்னு சொல்லக்கூடியது தொடங்கப்பட்டதை நினைவு கூறும் வகையில் தான் இந்த தினம் வந்து அனுசரிக்கப்படுகிறது. அதாவது தேசிய வாக்காளர் தினம் வந்து ஜனவரி 25ஆம் ஆண்டு 25ஆம் நாள் கொண்டாடப்படுறதுக்கான காரணம் இந்திய தேர்தல் ஆணையம் அந்த தேதியில தான் துவங்கப்பட்டிருக்கு. 2024ஆம் ஆண்டுக்கான கருத்துரு என்ன அப்படின்னா nothing like voting, I vote for sure. ஓகேங்களா? ஸோ இதுதான் வந்து அதுக்கான கருத்துரு. தேசிய சுற்றுலா தினம் பற்றி பார்க்கலாம். இந்தியாவில் தேசிய சுற்றுலா தினம் ஒவ்வொரு ஆண்டும் ஜனவரி 25ஆம் ஆண்டு கொண்டாடப்படுகிறது. நாட்டின் பொருளாதாரத்துக்கு சுற்றுலாவினால் ஏற்படும் நன்மைகள் குறித்து மக்களிடையே விழிப்புணர்வை ஏற்படுத்த இந்த தினம் அனுசரிக்கப்படுகிறது. 2024ஆம் ஆண்டிற்கான கருத்துரு என்ன அப்படின்னா சஸ்டைனபிள் ஜேர்னிஸ் டைம்லெஸ் மெமரிஸ் என்பதாகும். ஸோ இந்தியாவில் தேசிய சுற்றுலா தினம் எப்போ இருந்து கொண்டாடப்பட்டுட்டு வருது அப்படின்னா 1948லேருந்தே கொண்டாடப்பட்டுட்டு வருது. ஓகேங்களா? ஸோ மற்றதில் கொஞ்சம் லேட் தான், ஆனால் இது வந்து ரொம்ப சீனியராகவே இருக்குது. ஓகேங்களா? 25 வந்து நமக்கு 54வது ஹிமாச்சல் பிரதேச மாநில தினம். 25 இப்போ தான் பார்த்தோம், வாக்காளர்கள் தினம் அப்படின்றதையும் பார்த்தோம். ஸோ வந்து வாக்காளர்கள் தினம் அன்னைக்கு தான் வந்து ஹிமாச்சல் பிரதேசோடைய மாநில தினம் கொண்டாடப்படுது. ஒவ்வொரு ஆண்டும் ஜனவரி 25. இதுக்கு முன்னாடி நம்ம பார்த்தது வந்து உத்தரப்பிரதேசம். ஓகேங்களா? ஸோ அது வந்து நமக்கு பெண் குழந்தைகள் தினம் அன்னைக்கு வந்து கொண்டாடப்படும். அதை வந்து நம்மளால் நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். ஓகேங்களா? ஸோ வாங்க பார்க்கலாம்.
ஒவ்வொரு ஆண்டும் ஜனவரி 25 ஹிமாச்சல பிரதேச மாநில தினமாக கொண்டாடப்படுது. ஹிமாச்சல பிரதேசம் 1971ஆம் ஆண்டு ஜனவரி 25ஆம் ஆண்டு இந்தியாவின் 18வது மாநிலமாக உருவானது. ஸோ அப்போ இந்தியாவுடைய 18வது மாநிலம் தான் ஹிமாச்சல் பிரதேஷ். எப்போ உருவாக்கப்பட்டது? 1971. இந்திரா காந்தி அப்போது இந்தியாவின் பிரதமராக இருந்தார். அப்போ 1971ஆம் ஆண்டு இந்தியாவின் பிரதமர் யார் அப்படின்னு கேட்டாங்கன்னா இந்திரா காந்தி அவர்கள். ஜனவரி 26 சர்வதேச சுங்க தினம். எல்லைகளை தாண்டி சரக்குகளை சுமூகமாக நகர்த்துவதில் சுங்க அதிகாரிகள் ஆற்றிய பங்கை கௌரவித்தல் மற்றும் அது குறித்த பற்றிய விழிப்புணர்வுகளை ஏற்படுத்துவதற்காக ஒவ்வொரு ஆண்டும் ஜனவரி 26 அன்று சர்வதேச சுங்க தினம் அனுசரிக்கப்படுகிறது. 2023ஆம் ஆண்டிற்கான கருப்பொருள் என்னன்னு பார்த்தோம்னா customs engaging traditional and new partners with purpose என்பதாகும். ஸோ வந்து சர்வதேச சுங்க தினம் 26ஆம் தேதி எப்படி நம்ம ஞாபகம் வச்சுக்கணும் அப்படின்னா 26ஆம் தேதி நம்மளுடைய இந்திய கொடிகள் எல்லாமே வந்து விற்பனை செய்வாங்க இல்லையா, அதுக்கு வந்து என்ன பண்ணுறோம், நம்ம வந்து சுங்க வரி விதிக்கிறோம் அப்படின்ற மாதிரி சும்மா. ஏன்னா அங்கேருந்து எக்ஸ்போர்ட் பண்ணுவாங்க, இம்போர்ட் பண்ணுவாங்க, அதுக்கு சுங்க வரி விதிக்கிறாங்க. இந்த மாதிரி ஞாபகம் வச்சோன்னா ஈஸியாக இருக்கும். உலக தொழுநோய் தினம். உலக தொழுநோய் தினம் வந்து ஒவ்வொரு ஆண்டும் ஜனவரி மாதத்தின் கடைசி ஞாயிறு வந்து கடைபிடிக்கப்படுகிறது. இந்நாளின் நோக்கம் தொழுநோயினால் ஏற்படும் களங்கத்திற்கு எதிரான விழிப்புணர்வை ஏற்படுத்துவது. தொழுநோய் ஹான்சன் நோய் எனவும் அழைக்கப்படுகிறது. ஸோ ஹான்சன் நோய் என அழைக்கப்படும் நோய் எது அப்படின்னு கேட்டாங்கன்னா தொழுநோய் ஆகும். 2024ஆம் ஆண்டிற்கான கருப்பொருள் என்னன்னா பீட் லெப்ரசி, இதுதான் வந்து அதுக்கானது. மைக்கோபாக்டீரியம் லெப்ரே அப்படின்ற பாக்டீரியானால தான் தொழுநோய் வந்து ஏற்படுது. ஸோ தொழுநோய் ஏற்படுவதற்கான காரணமான பாக்டீரியாவுடைய பேர் மைக்கோபாக்டீரியம் லெப்ரே. ஜனவரி 30 உலக புறக்கணிக்கப்பட்ட வெப்பமண்டல நோய்கள் தினம் WNTDD மற்றும் தியாகிகள் தினம் ரெண்டுமே வந்து ஜனவரி 30ஆம் தேதி தான். உலக புறக்கணிக்கப்பட்ட வெப்பமண்டல நோய்கள் தினம் ஒவ்வொரு ஆண்டும் ஜனவரி 30 அன்று உலகெங்கிலும் உள்ள ஏழ்மையான மக்கள் மீது NTDகளின் பேரழிவு தாக்கம் பற்றிய சிறந்த விழிப்புணர்வுகளை ஏற்படுத்துவதற்காக கொண்டாடப்படுது. 2024ஆம் ஆண்டுக்கான கருத்துரு என்ன அப்படின்னா யுனைட் ஆக்ட் எலிமினேட் என்பதாகும். ஸோ தியாகிகள் தினமும் அன்றைக்கி தான் கொண்டாடப்படுது. இதை வந்து மோஸ்ட்லி நீங்கள் பாலிட்டிலையும் படிச்சிருப்பீங்க. இந்தியா ஒவ்வொரு ஆண்டும் மகாத்மா காந்தி நினைவு தினமான ஜனவரி 30 அன்று தியாகிகள் தினம் அல்லது ஷாஹித் திவாஸ் தினமாக கொண்டாடப்படுகிறது. நமக்கு தியாகிகள் தினம்னு கேட்டாங்கன்னா தெரிஞ்சிடும். ஸோ ஷாஹித் திவாஸ் தினம்னு கேட்டாங்கன்னா தெரியாது. அப்போ இப்படி தான் கேள்வி கேட்பாங்க. ஷாஹித் திவாஸ் தினம் எப்போது கொண்டாடப்படுகிறது அப்படின்னா ஜனவரி 30. மகாத்மா காந்தியின் 1948இல் நாதுராம் விநாயக் கோட்சேவால் படுகொலை செய்யப்பட்டார். படுகொலை செய்யப்பட்ட தினம் தான் வந்து ஜனவரி 30. இது ரொம்ப முக்கியம். அவரை வந்து கொலை செய்தவர் யார் அப்படின்னு பார்த்தோன்னா நாதுராம் விநாயக் கோட்ஸே. ஓகேங்களா? மோஸ்ட்லி நான் நேம் வந்து கோட்ஸே அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் ஞாபகம் வச்சுருப்பீங்க. ஸோ இதுதான் வந்து நமக்கு ஜான்வரியில் 1ஆம் தேதியிலேருந்து 30ஆம் தேதி வரைக்கும் இருக்கக்கூடிய Important Days. இந்த பாயிண்ட்ஸ் எல்லாமே நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்தடுத்த வீடியோக்களில் நம்ம அடுத்தடுத்த current affairs தொடர்ந்து சந்திப்போம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் TNPSC யாருக்காச்சும் படிக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு இந்த current affairs வீடியோவை மறக்காமல் ஷேர் பண்ணிடுங்க. இந்த வீடியோ எப்படி இருந்தது அப்படின்றத மறக்காமல் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிடுங்க. Thank you.